Chennai Metro இரண்டாம் கட்ட திட்டத்துக்கு மத்திய அரசு அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் நிதியை வாங்கியுள்ளதாக பிஜேபியினர் சமூக வலைதளங்களில் பொய்ச் செய்தியை பரப்பி வருவதாகவும், மத்திய அரசு ஏழாயிரத்து நானூற்று இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மட்டுமே வாங்கியுள்ளதாகவும் தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவிலான சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த திட்டத்துக்கு அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் வழங்கியுள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி என சமூக வலைதளங்களில் பிஜேபியினர் பதிவிட்டு வருகின்றனர். இந்நிலையில் இதனை மறுத்து தமிழக அரசின் சமூக வலைதள பக்கமான ஃபேக்ட் செக்கில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளுக்காக தமிழ்நாடு அரசு தரப்பில் இருபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும், பன்னாட்டு நிதி நிறுவனங்கள் மூலம் மாநில அரசின் உத்தரவாதத்தில் முப்பத்து மூன்றாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று மூன்று கோடி ரூபாய் கடனாக பெறப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஞ்சி ஏழாயிரத்து நானூற்று இருபத்தி ஐந்து கோடி ரூபாயை மட்டுமே மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.